ஒரு முறை திருலோக சஞ்சாரியான நாரத மகரிஷி இங்கு விஜயம் செய்தார். இமயமலைச்சாரலிலே கைலாயத்தை அடுத்து அமைதியான பிரதேசத்தில் அமைந்துள்ளதுதான் சாந்தவெளி என்னும் திவ்யமான ஸ்தலம். இது யுக யுகமாக ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தியின் தபபீடமாக அமைந்த அற்புத திவ்யமான பூமி. அதைத்தான் மீண்டும் அந்த வாரம் ஒரு முறை அப்படி திருலோக சஞ்சாரியான நாரத மகரிஷி இங்கே வந்து விஜயம் பண்ணார், வந்தார்னு அர்த்தம். ஸ்ரீ ஆஞ்சநேயரின் அருகில் நின்று கொண்டு அவர் வந்தால் என்ன நடக்கும்? கலகம். அது நல்லதாக தான் இருக்கும். 3 மணி நேரத்துக்கு குறையாமல் தன்னுடைய தேனினும் இனிமையான குரலிலே நாராயண மகிமையை தம்பூர் ஆசையுடன் சேர்த்து பாடிக்கிட்டே இருந்தார். ஆனால் ஆஞ்சநேயரோ எதை பற்றியும் கொஞ்சம் கூட கண்டே கவலையப்படவில்லை, அதை பற்றி கவலைப்படவில்லை, அதை பற்றி நினைக்கவில்லை, பார்க்கவில்லை, கேட்கவில்லை. தன்னுடைய ராமநாம தியானத்திலேயே அவர் லயத்து போனதுனால எதுவும் அதுக்காக வரல. ஆஞ்சநேயருடைய பக்தி நிஷ்டா பக்தின்னு பேர். அவர் ராமரை தவிர வேறு எவரையும் எவருடைய பெயரையும் யாரையும் எந்த நாமத்தையும் அணு அளவும் சிந்திக்க மாட்டார். கோபிகளுடைய பக்தியும் அப்படித்தான், கிருஷ்ணரையே நினைச்சிருப்பார். இடையில் பீதாம்பரம் அணிந்து தலை கொண்டையிலே மயிலிறகை சூடிய கண்ணனைத்தான் தங்கள் பிராணநாதனாக ஏற்று வணங்கி வந்தார்கள் என்பது தெரியும். அப்படி மதுராபுரிக்கு சென்றபோது அவர்களுக்காக கிருஷ்ண பரமாத்மா தலையிலே தங்க மகுடத்துடன் ராஜ அலங்காரத்துடன் தரிசனம் அளித்த போது கோபிஸ்திரிகள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? இது யாரோ ஒரு அந்நியன் இங்கே வந்திருக்கிறான், அவனை கண்ணால் பார்க்க மறுத்து விட்டார்கள். கொஞ்சம் கூட பார்க்கல. அப்படி இல்லாமல் மதுராபுரி மன்னனை வேறு எவனோ ஒருத்தன் அந்நியனாக பாவித்து தங்கள் முகத்தை முந்தானையால் மூடின்ட்டாங்க. ஐயய்ய, நம்ம பார்த்த கண்ணன் இல்லை இது, எவனோ ராஜா அந்த மாதிரிலாம் வேடிக்கை காட்டிக்கிட்டு இருக்கான். ரொம்ப நேரம் கழித்து ஆஞ்சநேயரின் நிஷ்டா பக்தி அவருடைய மகிமையை புரிந்து கொண்ட நாரத மகரிஷி, பாருங்க இதுக்கு அதுக்கு எப்படி கோர்வையாக வரப்போகுது, தன்னுடைய நாராயண கீதத்தை நிறுத்திவிட்டு அமைதியாக ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் அப்படின்னு ராமநாமத்தை ஓங்கி ஒலித்தவுடன் மறு வினாடியே ஆஞ்சநேயர் கண்களை திறந்து எதிரில் நின்று கொண்டிருந்த நாரத மகரிஷியின் பாதங்களிலே சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்தார். அதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நாரத மகரிஷி ஆஞ்சநேய மூர்த்தி கட்டி அணைச்சி அப்படியே தழுவி ஆனந்த பரவம் கொண்டார். அப்புறம் என்னாச்சு? அங்கே பக்தி வெள்ளத்தில் பக்தர்கள் அப்படியே உருகி போனாங்க. ஒருவருக்கொருவர் குசலம் விசாரித்து பலதரப்பட்ட இறை அனுபூதிகளை பகிர்ந்து கொண்டாகலாம். சற்று நேரம் ஒரு பேரமைதி. பின் நாரதர் தான் வந்த வேலையை ஆரம்பித்தார். பார்ப்போம் பகுதி 7, தம்பிக்கோட்டை மகிமை.